உரிமைக்களம் பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவை எங்கிருந்து தொடங்கலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்கப்ப நம்ம மருத்துவர் ராமதாஸ் அவர்களுக்கு நன்றி தெரிவிப்பதன் மூலமாக இந்த வீடியோ வந்து தொடங்கலாம். அதே மாதிரி நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் நன்றி தெரிவித்து இந்த வீடியோ தொடங்கலாம். என்னடா அது, மருத்துவர் ராமதாஸ் அவர்களும் அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்களும் நம்மளுடைய கொள்கை எதிரிகளாச்சே, அவங்களுக்கு எப்படி நம்ம நன்றி சொல்லலாம் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? நன்றி சொல்லலாம். என்ன காரணத்துக்காக அப்படின்னா, ஏழை எளிய மக்களுடைய அடிப்படை தேவைகள் சார்ந்த ஒரு விடயத்தை பொது வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க நம்ம மருத்துவர் ராமதாஸ் அவர்களும் அதே மாதிரி நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்களும். அது எப்படி கொண்டு வந்தாங்க அப்படின்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மதுரை மாவட்டத்தினுடைய செய்தி தொடர்பாளர் அமுதன் என்று சொல்லப்படுகின்ற ஒரு நபர் வந்து இருக்கிறார், ஒரு சோசியல் ஆக்டிவிட்டிஸ்ட். ஸோ அவருடைய முயற்சியின் மூலமாக நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போடுறாங்க. அந்த வழக்கின் மூலமாக வந்த நீதிமன்றத்தினுடைய வழிகாட்டுதலின் அடிப்படையில் மருத்துவர் ராமதாஸ் அவர்களும் அதே மாதிரி நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்களும் இந்த விடயத்தை, அதாவது ஏழை எளிய மக்கள் சார்ந்த இந்த விடயத்தை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ அந்த மேட்ரு என்ன அப்படின்றத இந்த காணொலியில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். அனைத்து தரப்பு மக்களுமே அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு செய்தி. ஸோ டீட்டெயிலாக பார்த்துடலாம். நண்பர் அனைவருக்கும் இளம்பெருவழுதியின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய மதுரை மாவட்ட செய்தி தொடர்பாளர் திரு அமுதன் அவர்கள் என்ன வழக்கு போட்டார் அப்படின்றத தெரிந்து கொள்வதற்கு முன்னாடி முதல்ல ஒரு சில பேசிக்கெலாம் தெரிஞ்சுக்கிடுவோம். RTE அப்படின்னா என்னன்றதை பேசிக் தெரிஞ்சுக்கிடுவோம். ஏன்னா இது தெரிஞ்சால் தான் இந்த வீடியோவுடைய சாராம்சம் என்னன்றது புரிய வரும். RTE அப்படின்னா ஒன்றும் கிடையாது, ரைட்ஸ் டு எஜுகேஷன் என்று சொல்லப்படுகின்ற ஒரு சட்டம். அதாவது கடந்த 2009ஆம் வருடம் இந்த ரைட்ஸ் டு எஜுகேஷன் சட்டத்தை வந்து கொண்டு வந்தாங்க. அதாவது அனைவருக்கும் கட்டாய கல்வி உரிமை சட்டம், இதுதான் வந்து ரைட்ஸ் டு எஜுகேஷன் சட்டம். ஸோ இந்த சட்டத்தின் அடிப்படையில் ஒரு 25% விழுக்காடு சீட்டு வந்து தரணும். இப்போ தனியார் பள்ளிகள் இருக்கு இல்லையா, அரசாங்கத்தினுடைய பள்ளிகளில் யார் வேணாலும் போய் சேர்ந்துடலாம். ஆனால் தனியார் பள்ளிகளில் பொருளாதாரம் இருக்கின்ற நபர்கள் மட்டும்தான் சேர முடியும். அதனால தான் ரைட்ஸ் டு எஜுகேஷன் சட்டத்தை கொண்டு வந்தாங்க. ஸோ தனியார் பள்ளிகளில் 25% விழுக்காட்டின் அடிப்படையில் ஒரு 25 சீட்டு ஏழை எளிய மாணவ மாணவியர்களுக்கு கொடுக்கணும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு பள்ளி இருக்குது, அந்த பள்ளியில் ஒரு 100 சீட் இருக்குது அப்படின்னா 25 இடங்களை வந்து ஏழை எளிய மாணவர்களுக்கு கொடுக்கணும், மாணவ மாணவியர்களுக்கு அந்த சீட்டு கொடுக்கணும். இப்போ 1000 சீட் இருக்குது அப்படின்னா 1000 சீட்னா 250 சீட்டு ஏழை எளிய மாணவர்களுக்கு கொடுக்கணும். அப்போ தமிழ்நாடு முழுமைக்கும் இருக்கின்ற இந்த தனியார் பள்ளிகள் இருக்கு இல்லையா, இந்த தனியார் பள்ளிகளில் 25% ரைட்ஸ் டு எஜுகேஷன் சட்டத்தின் அடிப்படையில் 25% இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் அத்தனை சீட்டு கொடுத்தாகணும். சரிங்களா? ஸோ இதுதான் ரைட்ஸ் டு எஜுகேஷன் என்று சொல்லப்படுகின்ற அந்த சட்டத்தினுடைய சாராம்சங்கள். ஸோ நம்ம அமுதன் என்று சொல்லப்படுகிற நபர் என்ன பண்ணுறாருன்னா, கடந்த 2016ஆம் வருடம் என்று கருதுகிறேன். அப்போ அவருடைய பையனுக்கு ரைட்ஸ் டு எஜுகேஷன் சட்டத்தின் அடிப்படையில் ஒரு பள்ளியில் போய் அப்ளிகேஷன் வாங்கி அந்த அப்ளிகேஷனை ஃபில் பண்ணி ரைட்ஸ் டு எஜுகேஷன் சட்டத்தின் அடிப்படையில் நீங்கள் சீட்டு கொடுங்க அப்படின்ற மாதிரி போய் அப்ளிகேஷனை போய் கொடுக்குறாரு. அப்போ அப்ளிகேஷனை கொடுத்தப்ப அந்த பள்ளி நிர்வாகம் ரைட்ஸ் டு எஜுகேஷன் சட்டத்தின் அடிப்படையில் நீங்கள் அப்ளிகேஷன் கொடுத்துறீங்களா, உங்கள் அப்ளிகேஷன் வாங்க முடியாது அப்படின்னு சொல்லி அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தாமல் அந்த அப்ளிகேஷனை வாங்க மாட்டாங்க. உடனே அமுதன் அவர்கள் என்ன பண்ணுறாருன்னா அதற்கு ஒரு வழக்கு போடுறாரு. நீ அப்ளிகேஷனை வாங்கணும்னு சொல்லி ஒரு வழக்கு வந்து போடுறாரு. அந்த வழக்கு போட்டோடனே நீதிமன்றம் அந்த பள்ளிக்கு ஒரு டைரக்ஷன் கொடுக்குறாங்க, நீங்கள் முதல்ல அப்ளிகேஷனை வாங்குங்க அப்படின்ற மாதிரி டைரக்ஷன் கொடுக்குறாங்க. அப்புறம் அப்ளிகேஷனை வாங்கிறாங்க. அப்ளிகேஷனை வாங்கியதற்கு பின்பாக அந்த அட்மிஷன் போடவே இல்லை. அப்ளிகேஷனை வாங்கிறாங்க, வாங்கினா அட்மிஷன் போடணும்ல, அந்த ரைட்ஸ் டு எஜுகேஷன் சட்டத்தின் அடிப்படையில் அட்மிஷன் போடணும்ல. அப்போ அட்மிஷன் போடாததற்கும் அமுதன் அவர்கள் என்ன பண்ணுறாரா, நீதிமன்றத்தில் வழக்கு வந்து போடுறாரு. அப்போ வழக்கு போட்டதுக்கப்புறம் நீதிமன்றம் மறுபடியும் வழிகாட்டுதல் கொடுக்குறாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா முதல் அட்மிஷன் போடுங்க அப்படின்ற மாதிரி நீதிமன்றம் வழிகாட்டுதல் கொடுக்குறாங்க. ஸோ நீதிமன்றம் வழிகாட்டுதல் கொடுத்ததுக்கப்புறம் அட்மிஷன் போட்டுறாங்க. அட்மிஷன் போட்டதுக்கு பின்பாக ஆக்சுவலாக இந்த இடத்துல ரொம்ப முக்கியமாக நம்ம நோட் பண்ண வேண்டிய விஷயங்கள் இருக்குது. இந்த ரைட்ஸ் டு எஜுகேஷன் சட்டத்தின் அடிப்படையில் அந்த இடஒதுக்கீடு சட்டத்தின் அடிப்படையில் பள்ளியில் சேர்க்குறோம் இல்லையா, அவங்களுக்கு எல்லாமே ஃப்ரீ. யூனிஃபார்முக்கு வந்து சார்ஜ் பண்ணக்கூடாது, அதே மாதிரி புக் ஃபீஸு அந்த ஃபீஸுன்னு சொல்லி சார்ஜ் பண்ணக்கூடாது. இவன் வீட்டில் ஏறி ஸ்கூலுக்கு போகிறான் தெரியுமா, அந்த வேனு அந்த பஸ்ஸு வேன் ஃபீஸ் முதற்கொண்டு வாங்கக்கூடாது. ஸோ டோட்டலாக எல்லாமே ஃப்ரீ. இதுதான் ரைட்ஸ் டு எஜுகேஷன் சட்டத்தினுடைய விதிமுறைகள். அப்போ அட்மிஷன் போட்டுறாங்க. அட்மிஷன் போட்டதுக்கு பின்பாக அந்த பள்ளியில் அந்த பையனுக்கு வந்து புத்தகங்கள்லாம் கொடுக்க மாட்டாங்க. புத்தகம் கொடுக்கல, புத்தகம் கொடுக்கறதா இருந்தால் அதுக்கு நீங்கள் ஃபீஸ் கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஸோ மறுபடியும் நீங்கள் புத்தகத்துக்கு ஏன் ஃபீஸ் கேட்குறீங்கன்னு சொல்லி நீதிமன்றத்தில் மறுபடியும் அமுதன் அவர்கள் என்ன பண்ணுறாருன்னா வழக்கு போடுறாரு. ஸோ அந்த வழக்கு வந்து பெண்டிங்கில் இருந்துக்கிட்டே இருக்குது. அப்போ இந்த ரைட்ஸ் டு எஜுகேஷன் சட்டத்தை அமல்படுத்துவதற்காக எவ்வளவு தூரம் நம்ம வந்து மெனக்கெட வேண்டியதாக இருக்குது பாருங்கள், நீதிமன்றத்தை நாட வேண்டியதாக இருக்குன்றதை பாருங்கள், சரிங்களா? ஸோ இந்த நோ புக்கு தராதனால அந்த வழக்கு வந்து இன்னும் கூட நிலுவையில் இருந்துகிட்டு இருக்குது. ஸோ இந்த நிலைமையில தான் கடந்த 2021 அமுதன் அவர்கள் மறுபடியும் ஒரு வழக்கு வந்து போடுறாரு. அதாவது ரைட்ஸ் டு எஜுகேஷன் சட்டத்தின் அடிப்படையில் பள்ளியிலேயே வந்து இந்த மாதிரி அமல்படுத்த மாட்டாங்களே, அப்போ தமிழ்நாடு முழுமைக்கும் எவ்வளோ பெரிய சிக்கல் இருக்கும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாருன்னா, நான் அப்ளிகேஷன் கொடுக்க போகிறப்ப என்னுடைய அப்ளிகேஷனே நீ வாங்கலையில, அப்போ நீ வந்து எல்லா பள்ளிகளிலுமே காமனாக ஒரு போர்ட்டல் ஓப்பன் பண்ணு. அதாவது இன்டர்நெட்லேயே காமனாக ஒரு போர்ட்டல், எல்லா பள்ளிகளும் ஒரு பட்டன் கிளிக் பண்ணால் எல்லா பள்ளிகளோட லிஸ்ட்டு வரணும். ஸோ ரைட்ஸ் டு எஜுகேஷன் சட்டத்தின் அடிப்படையில் இந்த பள்ளியில் நான் வந்து அப்ளிகேஷன் வந்து அப்ளை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி இன்டர்நெட்டில் இணையதளத்திலேயே ஒரு காமன் போர்ட்டலை ஓப்பன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கடந்த 2021 அமுதன் அவர்கள் வந்து ஒரு வழக்கு வந்து போடுறாரு. அதனுடைய நீட்சியாக இரணியன், மதுரையில் இரணியன் என்று சொல்லப்படுகின்ற நபர் அவருடைய பெயரிலும் கூட அதே மாதிரி இன்னொரு வழக்கு வந்து பதிவு செய்யப்படுகின்றது. ஸோ அந்த வழக்கு வந்து நம்பர் ஆகுது. நம்பர் ஆனதற்கு பின்பாக நீதிமன்றம் ஒரு வழிகாட்டுதலை கொடுக்குறாங்க.
ஒரு காமன் போர்ட்டலை ஓப்பன் பண்ணுங்க. 4 வாரத்திற்குள் தமிழக அரசாங்கம் இதற்கு ஒரு பதில் அளிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி தமிழக அரசாங்கத்திற்கு நீதிமன்றம் வழிகாட்டுதல் கொடுக்குறாங்க. அப்போ ரைட்ஸ் டு எஜுகேஷன் சட்டத்தின் அடிப்படையில் நீங்கள் ஒரு காமன் போர்ட்டல் ஓப்பன் பண்ணணும். காமன் போர்ட்டல் ஓப்பன் பண்ணால் ஏழை எளிய மாணவ மாணவியர்கள் அந்த வெப்சைட்லேயே போய் என்ன பண்ணிக்கலாம், நம்ம வந்து அப்ளிகேஷன் வந்து ஃபைல் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி காமன் போர்ட்டல் ஓப்பன் பண்ண சொல்லி தான் அமுதன் அவர்கள் வந்து ஒரு வழக்கு வந்து பதிவு பண்ணார். 4 வாரங்களுக்குள் அந்த பள்ளி கல்வித்துறை பதில் அளிக்க வேணும்னு சொன்னாங்க. ஆனால் 4 வாரத்தில் 2 வாரம் முடிஞ்சிருச்சு, இன்னும் 2 வாரம் பெண்டிங் இருக்குது. இந்த 2 வாரம்னா 14 நாள் கணக்கு பண்ணிக்கோங்க. அப்போ 14 நாள் என்று வருகின்ற பொழுது அதுக்குள்ளே வந்து ஸ்கூல் வந்து தொடங்கிடும். அப்போ ஸ்கூல் தொடங்கிரும் அப்படின்னா இந்த ரைட்ஸ் டு எஜுகேஷன் சட்டத்தின் அடிப்படையில் அடுத்து மாணவர்களை எவ்வாறு சேர்க்க முடியும்? ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கு இல்லையா? அப்போ ரைட்ஸ் டு எஜுகேஷன் சட்டத்தின் அடிப்படையில் இந்த பள்ளிகளில் இந்த மாணவ மாணவியர்களை சேர்க்காததற்கு முக்கியமான காரணம் என்னன்னு சொல்லி அந்த பள்ளி நிர்வாகம் என்ன காரணம் சொல்கிறாங்க தெரியுமா? அவங்க சொல்கிற காரணம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான காரணம். இந்த இடத்துல தான் தமிழ்நாட்டு அரசாங்கம் மிகப்பெரிய தோல்வியை வந்து சந்திச்சிருக்கிறாங்க. அது என்ன தெரியுமா? அதாவது இந்த ரைட்ஸ் டு எஜுகேஷன் சட்டத்தின் அடிப்படையில் 25 இடங்கள் வந்து வழங்கணும், 25% இடங்கள் வந்து வழங்கணும். அப்போ இந்த சட்டத்தின் அடிப்படையில் படிக்கின்ற அந்த மாணவ மாணவியர்களுக்கு அந்த பள்ளிக்கு ஃபீஸ் யார் கட்டுவாங்க அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டு அரசாங்கமும் மத்திய அரசாங்கமும் சேர்ந்து தான் என்ன பண்ணணும், ஃபீஸ் வந்து கட்டணும், ஃபீஸ் கட்டணும். ஒவ்வொரு பள்ளிகளுக்குமே இந்த 25% இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் யார் யாரெல்லாம் படிக்கிறாங்களோ அவங்க எல்லாத்துக்குமே யார் ஃபீஸ் கட்டணும்னா தமிழ்நாட்டு அரசாங்கமும் மத்திய அரசாங்கமும் சேர்ந்து தான் ஃபீஸ் வந்து கட்டணும். ஆனால் கடந்த 2 வருடங்களாக ஃபீஸ் கட்டலை. ரைட்ஸ் டு எஜுகேஷன் சட்டத்தின் அடிப்படையில் யார் யாரெல்லாம் படிக்கிறாங்களோ அவங்க யாருக்குமே தமிழ்நாட்டு அரசாங்கம் ஃபீஸ் கட்டவில்லை, ஃபீஸே கட்டல. ஸோ இதை கண்டிச்சு தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன பண்ணியிருக்காருன்னா அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். அவர் இதை கண்டிச்சு தான் அறிக்கை வெளியிட்டிருக்கிறாரு. நான் என்னுடைய ஆட்சி இருந்த பொழுது கடந்த 2 வருடத்திற்கு முன்பு வரைக்கும் நாங்கள் ஃபீஸ் வந்து கட்டினாங்க, என்னுடைய ஆட்சியில் முழுசாக நான் வந்து கட்டணும், நாங்கள் இந்த மாதிரி ஒரு பெண்டிங் வைக்கவே இல்லை. ஆனால் ரைட்ஸ் டு எஜுகேஷன் சட்டத்தின் அடிப்படையில் பள்ளியில் படிக்கிற மாணவ மாணவியர்களுக்கு இந்த தமிழ்நாட்டு அரசாங்கம் ஏன் ஃபீஸை வந்து கட்டலை, எது தடுக்குது? இப்போ கல்விக்கு நம்ம தமிழ்நாட்டு அரசாங்கம் முக்கியத்துவம் கொடுக்கவில்லையா அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன பண்ணியிருக்காருன்னா ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அதே மாதிரி கடந்த 4ஆம் தேதி 5வது மாதம் அப்போ நம்ம மருத்துவர் ராமதாஸ் அவர்களும் கூட என்ன பண்ணியிருக்காருன்னா இதை கண்டித்து அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். ஸோ மருத்துவர் ராமதாஸ் அவர்களும் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் தமிழ்நாட்டு அரசாங்கத்தை நோக்கி கேள்விகளை தூக்கி முன்னாடி வச்சு ஏழை எளிய மாணவ மாணவியருடைய கல்வியில் விளையாடாதீங்க, நீங்கள் ஃபீஸை உடனடியாக கட்டுங்க அப்படின்னு சொல்லி ஒரு கண்டன அறிக்கையை பதிவிட்டிருக்காங்க. ஸோ இந்த நீங்கள் ட்ரையாங்கிள் ஷேப் வந்து நீங்கள் வந்து அப்படியே ஜாயின் பண்ணி பாருங்கள். விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்த அமுதன் அவர்கள் வழக்கு போடுறாரு. அவர் வழக்கு போட்டோன்னே அந்த செய்தி பேசுபொருளாக மாறுது. நீதிமன்றம் வழிகாட்டுதல் கொடுக்குறாங்க. அதனுடைய நீட்சியாக எடப்பாடி பழனிசாமி இந்த விஷயத்தை கண்டறிஞ்சு அவரும் அறிக்கை விடுறாரு. அதே மாதிரி மருத்துவர் ராமதாஸ் அவர்களும் கூட இந்த செய்தியை கண்டறிஞ்சு அறிக்கை வந்து வெளியிடுறாரு. ஸோ விடுதலை சிறுத்தை கட்சி தொடங்கி வைத்த அந்த புள்ளி இருக்கு இல்லையா, அது எங்கே வந்து நிற்கிது பாருங்க. இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் ஆர்டிஇனா என்ன, தமிழ்நாட்டு அரசாங்கம் அந்த மாணவ மாணவியர்களுக்கு ஃபீஸ் கட்டல அப்படின்ற மாதிரி அந்த செய்தி வந்து பேசுபொருளாக மாறி இருக்கின்றது. நான் அதனால தான் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் நன்றியை தெரிவித்தேன். அதே மாதிரி நம்ம மருத்துவர் ராமதாஸ் அவர்களும் நன்றியை தெரிவித்தேன். கல்வி சார்ந்த விடயங்கள் என்று வருகின்ற பொழுது யாருக்கும் நன்றி தெரிவிக்கலாம்ங்க, தாராளம் நன்றி தெரிவிக்கலாம். இதில் இன்னொரு முக்கியமான ஒரு விடயம் கூட இருக்குது, நமக்கான ஒரு பார்வையும் கூட இருக்குது. நம்ம அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் என்ன விதமான ஒரு காரணத்தை சொல்றாரு அப்படின்னா, அதாவது இந்த மாதிரி நாங்கள் ஃபீஸ் கட்டாத இருக்கு, அந்த ரைட்ஸ் டு எஜுகேஷன் சட்டத்தின் அடிப்படையில் படிக்கிற மாணவ மாணவியர்களுக்கு நாங்கள் ஏன் ஃபீஸ் கட்டல அப்படின்னா, அதுக்கு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் ஒரு விளக்கம் கொடுக்குறாரு. மத்திய அரசாங்கம் வந்து இந்த மும்மொழி கொள்கையை அமல்படுத்தாதன் விளைவால் எங்களுக்கு பணம் தர மாட்டுறாங்க. அவங்க பணம் தராதனால தான், அதாவது இந்த எஜுகேஷன் ஃபண்டை ரிலீஸ் பண்ணாதனால தான் நாங்கள் வந்து இந்த மாதிரி ஆர்டிஏ சட்டத்தின் அடிப்படையில் படிக்கிற மாணவ மாணவியர்களுக்கு எங்களால் ஃபீஸ் கட்ட முடியலை. ஒரு 615 கோடி சம்திங் நினைக்கிறேன், ஏறக்குறைய இருக்கலாம். ஸோ இந்த ஃபீஸை எல்லாம் கட்ட முடியல. ஸோ முழுக்க முழுக்க நம்ம மத்திய அரசாங்கம் தான் காரணம் அப்படின்னு சொல்லி அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் மத்திய அரசாங்கத்தை கையை காமிச்சு இவர் தனியாக வந்து ஒதுங்கி நிற்கிற காட்சிகளை நம்ம பார்க்குறோம். இப்போ இந்த இடத்துல தான் நமக்கு மிகப்பெரிய முரண்பாடுகள் வந்து இருக்குது. தமிழ்நாட்டில் எத்தனையோ திட்டங்கள் எது எதுக்கோ பணம் வீணாக செலவிடப்படுகின்றது. வீணாக செலவிடப்படுகின்றது என்பதனை விட ஒரு முக்கியத்துவம் இல்லாத திட்டங்களுக்கு கூட பயன்படுத்தப்படுகின்றது. ஆனால் கல்வி என்று வருகின்ற பொழுது அதுக்கு வந்து மத்திய அரசாங்கம் கொடுக்குற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணியிருக்க வேண்டிய அவசியம் கிடையாது இல்லையா? நம்ம தமிழ்நாட்டு அரசாங்கமே அந்த 615 கோடி சம்திங்கை அவங்களே ஒரு ஜிஓ ரிலீஸ் பண்ணி ஜிஓ போட்டு அந்த பள்ளி ஏழை மாணவ மாணவியர்களுக்கு இந்த கட்டணத்தை செலுத்தலாம். ஏங்க, தமிழ்நாட்டு அரசாங்கம் சில தினங்களுக்கு முன்பாக 5000 கோடின்னு நினைக்கிறேன் சம்திங், 5000 கோடியா 3000 கோடியா சரியா தெரியல, எஸ்சிஎஸ்டி ஃபண்டை வந்து ரிட்டர்ன் அனுப்புனாங்க. எஸ்சிஎஸ்டி மக்களுடைய ஃபண்டை வந்து ரிட்டர்ன் அனுப்புனாங்க. எஸ்சிஎஸ்டி மக்கள் நல்லா ஹாப்பி மோடில் இருக்கிறாங்க, அவங்க எல்லாம் தன்னிறைவு அடைஞ்சிட்டாங்கன்னு சொல்லி நம்ம தமிழ்நாட்டு அரசாங்கம் எஸ்சிஎஸ்டி ஃபண்டை வந்து திருப்பி அனுப்புனாங்க. அப்போ இந்த ஏழை எளிய மாணவ மாணவியர்கள் இருக்காங்க இல்லையா, இந்த ஆர்டி சட்டத்தின் மூலமாக பாதிக்கப்படுகின்ற மக்களில் எஸ்சிஎஸ்டி மக்களும் வராங்க. 5000 கோடியை வந்து திருப்பி அனுப்ப தெரிந்த இந்த மத்திய மாநில அரசாங்கத்திற்குது அந்த நிதியை வச்சு இந்த 615 கோடி சம்திங்கை நீங்கள் வந்து அடைச்சிருக்கலாமுங்க, செலுத்தி இருக்கலாம்.
ஏழை எளிய மக்களுடைய கல்விக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்துருக்கலாம். 5000 கோடி திருப்பி அனுப்ப தெரியுதுல, நீங்கள் வந்து இது அந்த அந்த நிதியை நீங்கள் எதுக்காச்சும் பயன்படுத்தியிருக்கலாம். இல்லாட்டி ஒரு ஜீவோ போட்டு ஒரு ஸ்பெஷலாக வந்து ஃபண்ட் வந்து ரிலீஸ் பண்ணிக்கலாம், தமிழ்நாட்டு அரசாங்கத்தின் சார்பாகவே ரிலீஸ் பண்ணியிருக்கலாம். இது மாதிரி பல வழிமுறைகள் இருக்குது. நினச்சா நம்ம தமிழ்நாட்டு அரசாங்கம் பண்ணலாம். ஆனால் அதெல்லாம் விடுத்துட்டு நீங்கள் மத்திய அரசாங்கத்தை கையை காட்டி கையை காட்டி இன்றைக்கி இந்த 25% இடஒதுக்கீடு அடிப்படையில் படிக்கின்ற ஏழை எளிய மாணவ மாணவியருடைய ஃபீஸை கட்டாமல் இருக்கிறீங்க என்பது வந்து மிகப்பெரிய வேதனையான விஷயம், ரொம்ப ஒரு தவறான போக்கு. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது. கடந்த 2 ஆண்டுகளாக தமிழ்நாட்டு அரசாங்கம் ஃபீஸ் வந்து கட்டலை. அந்த 2 ஆண்டுகளில் இந்த ஏழை எளிய மாணவ மாணவியர்கள் இந்த இடஒதுக்கீடு அடிப்படையில் படிப்பாங்க இல்லையா, ஆர்டிஇ அடிப்படையில், அவங்ககிட்ட பள்ளி நிர்வாகம் வந்து ஃபீஸ் கேட்குறாங்களாமா. 2 வருஷமாக எங்களுக்கு வர வேண்டிய ஃபீஸ் வந்து தமிழ்நாட்டு அரசாங்கம் செலுத்தவில்லை, அதனால் வந்து நீ மறுபடியும் நீ ஃபீஸ் கட்டு அப்படின்ன மாதிரி இந்த ஆர்டிஇ சட்டத்தின் அடிப்படையில் படிக்கிற மாணவ மாணவியர்கள்ட்ட இந்த பள்ளி நிர்வாகங்கள் கேள்வி கேட்பதாக, ஃபீஸ் கேட்பதாக செய்திகள் வேறு வெளிவருது. அப்போ அரசாங்கத்தினுடைய ஒரு தோல்வி என்பது யார் தலையில் வந்து விடியுது அப்படின்னா இந்த சாதாரண சாமானிய மனிதருடைய ஏழை எளிய மக்களுடைய தலையில் தான் வந்து விழுகுது. அதுக்கு இந்த ரைட்ஸ் டு எஜுகேஷன் சட்டத்தை வந்து அப்படியே தூக்கி எறிஞ்சிட்டு போயிடலாம்ல, எதுக்கு நாங்களும் சட்டத்தை வச்சுருக்கோம் அப்படின்ற மாதிரி கண் துடைப்பதுக்காகவா? இந்த மாதிரி பல கேள்விகள் இருக்குது. பட் இருந்தாலும் நமக்கு ஒரு சின்ன முரண்பாடு வந்து இருக்குது. யார் மேலே தெரியுமா? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மேலேயும் அதே மாதிரி நம்ம மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் மேலேயும். ஏன்னா மத்திய அரசாங்கம் நிதியை வந்து தரல. மத்திய அரசாங்கம் நிதியை தராதனால தான் மாநில அரசாங்கம் வந்து அதை வந்து செலுத்த முடியல. அப்போ அஸ் ஒரு எதிர்க்கட்சியாக நீங்கள் என்ன பண்ணியிருக்கலாம் அப்படின்னா மத்திய அரசாங்கத்தையும் மாநில அரசாங்கத்தையும் கண்டித்து நீங்கள் ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணலாம். ஆனால் ஆர்ப்பாட்டம் பண்ணுவதற்கு ஒரு தயக்கம் இருக்குது ரெண்டு பேர்த்துட்டுமே. தயவு செஞ்சு அதை நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய பேசுபொருளாக மாறும். ஏழை எளிய மக்களுக்கு கல்விகள் கிடைக்கக்கூடும். உள்ளபடியே அமுதன் அவர்களுக்கு நம்முடைய நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்வோம், வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். அவருடைய சமூக பணி இன்னும் கூட அதிகமாக செழுமை அடையட்டும் என்பதனை கூறிக்கொண்டு கற்பை ஒன்று செய் புரட்சி செய்கின்ற புரட்சம்ப வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.